அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு வட்டம் கரடிகுளம், அதாவது கழுகுமலையிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி இது. இந்த ஊர் பேரே வந்து கரடிகுளம். கரடிகுளம்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா, இந்த கரடிகள் வந்து அதிகமாக வாழ்ந்ததாக அந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க. அப்போ இந்த குளமானது வந்து இந்த குளத்தை மையமாக வச்சு தான் இந்த ஊர் அமையுது. இந்த குளத்துல வந்து நீர் மேலாண்மை, அந்த குமிழி தும்பு போன்ற பழமையான அந்த இதுகள்லாம் இருக்குது. அப்போ அது குறித்து வந்து தொடர்ச்சியாக செய்திகள் வெளியிட்டு வரலாற்றுகளை வந்து கொண்டு வரக்கூடிய பணிகளை செய்து கொண்டிருக்கிற பாண்டியர் நாடு வலையொலி தான் இந்த விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக வெளியே கொண்டு வராங்க. அந்த வகையில் நம்ம அவங்களோட பயணித்து இங்கே என்ன நடக்குது, இந்த குமிழி தும்பினுடைய அறிவியல் என்ன அப்படின்னு வந்து நம்ம நிறைய விஷயங்களை வந்து நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். தொடர்ச்சியாக இந்த நீர் மேலாண்மை அறிவியலை வந்து பல ஆண்டு காலமாக, அதாவது பாண்டியர் காலத்திலிருந்தே இந்த நீர் மேலாண்மையை வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரவங்க தான் நீர்ப்பாய்ச்சிகள்னு சொல்றாங்க. இப்போ நாம இந்த பகுதியில் வந்து பக்கத்தில் விசாரிக்கும் போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஐயா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பி. மனோகரன்.
சரி, உங்களுக்கு கரடி குளம் தானே?
ஆமாம், கரடிகுளம் தான்.
இந்த மழையை பற்றி சொல்லுங்க. இந்த குளத்து பேர் என்ன பேரு?
கரடி குளம்னு சொல்லுவாங்க.
சரி, தண்ணி பாய்ச்சறதுக்குன்னு இது ஒரு தனியான ஒரு ஆட்களை நியமிச்சிருக்காங்களாமே, அவங்கெல்லாம் யாரு?
அவங்க பூர்வீகமாக உள்ளவங்க. அந்த நேரம் 36 வீட்டுக்காரம்பாங்க.
ஓஹோ.
அவங்க தான் அந்த வேலையை செய்வாங்க.
36 வீட்டுக்காரங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம்.
ஓஹோ, அவங்களுக்கு தான் அந்த உரிமை இருக்கு.
உரிமை. வயல் உள்ளவங்க இவங்க நீரை பாய்ச்சி விடுவாங்க. அவங்க அதுக்கு வந்து அந்தந்த வயல்காரங்க வந்து அவங்களுக்கு நெல் கொடுத்துருவாங்க.
நெல் தான் கொடுப்பாங்க.
ஆமாம்.
பணமெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
கிடையாது, பணமெல்லாம் கிடையாது.
நீங்கள் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க?
எனக்கு விவசாயம் இருக்கு.
சரி.
விவசாயம் போக இந்த 4 மாடு கிடக்கு.
சரி.
அதையும் பார்த்துக்கணும்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கோம்.
இப்ப கரடிகுளம் பகுதியில் நம்ம இருக்கிறோம்.
சரி.
கரடி குளத்தோட நீர்ப்பாய்ச்சியா நீங்க இருக்கீங்க.
ஆமா.
உங்களை பத்தி விசாரிக்கும் போது நீர் குடும்பர் அப்படின்னு சொன்னாங்க.
சரி.
நீர் குடும்பர்னா என்ன, நீர்ப்பாய்ச்சினா என்ன, அதை குறித்து சொல்லுங்கய்யா.
அந்த இப்போ எங்களுக்கு புரியாத காலத்துல நீர் குடும்பங்கிறத வந்து நாங்க ஒரு ஜாதியா நினைச்சோம்.
சரி.
ஏன்னா அந்த குடும்பம் மாறுன்னு நம்ம ஒரு சொல்லு உலகம் இருக்கு இல்லையா?
ஆமா.
அதனால நீர் குடும்பம் அந்த குடும்பம் சாதியா இருக்கும்போது சாதியை சேர்த்து வச்சிருப்பாங்கன்னு நினைச்சோம்.
ஓஹோ.
அப்புறம் காலப்போக்கில் எங்கள் அப்பாவெல்லாம் வந்து அதை நீர்ப்பாய்ச்சின்னு சொல்லி பழக கேட்டிருக்கேன்.
சரி.
அப்போ நீர்ப்பாய்ச்சி நீர்ப்பாய்ச்சின்னு சொன்னனால நாங்களும் இப்போ இந்த வருஷம் நீர்ப்பாய்ச்சியாரு, அந்த அடுத்த வருஷம் நீர்ப்பாய்ச்சியாருன்னு காலப்போக்கில் அந்த வார்த்தை அப்படி பழகி போச்சு.
நீர்ப்பாய்ச்சினே புழங்கி போச்சு.
அந்த நீர்ப்பாய்ச்சின்னு ஆகிக்கிச்சு. யாருமே ஒரு பெரிய ஆளுகளே எங்களை வந்து ஏப்பா நீர்ப்பாய்ச்சி இந்த வட்டம் நீயா இப்படின்னு கேட்பாங்க.
ம். சரி.
நம்ம நீர்ப்பாய்ச்சின்னு சொல்லிக்கிறோம்.
எப்போ முத முதல்ல வாரீங்க இங்க இந்த பகுதிக்கு, கரடிகுளம் பகுதிக்கு?
கரடிகுளம் பகுதிக்கு நான் பிறந்தது இங்கே தான்.
சரி.
என்னோட தாத்தா, எங்கள் அப்பாவோட அப்பா இங்கே தான் பூர்வீகம்.
எத்தனை தலைமுறையா வந்து இந்த நீர்ப்பாய்ச்சி வேலை செய்றீங்க அப்படிங்கிறது உங்க கணக்கு இருக்கா உங்ககிட்ட?
தலைமுறைங்க எங்கள் தாத்தா பார்த்ததாக எங்களுக்கு நல்லா தெரியும்.
சரி.
எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார். ஏன்னா அவர் இந்த கூட்டத்தை மடை திறக்கிறதுக்கெல்லாம் அவர்கிட்ட சொல்லுவாராம்.
சரி.
எங்கள் அப்பாவும் அதை பழகி சொல்லியிருக்காரு, இது இப்படி திறக்கணும்பா இப்படி முங்கணும்பான்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு.
ஓஹோ.
அப்புறம் எனக்கு தெரிய வந்து 3 பகுதி வந்து 9 ஆண்டுக்கு எனக்கு ஒரு தடவை ஒரு முறை வரும். அதில் வந்து தம்பி ஒரு தடவை பார்த்துருக்காப்புல, நான் 2 முறை பார்த்துட்டேன்.
ஓஹோ. 2 முறை, ஒரு முறைங்கிறது எத்தனை ஆண்டுகள்?
9 வருஷம், 9 ஆண்டுக்கு ஒரு முறை எனக்கு வரும்.
ஓஹோ.
எனக்குங்கிறத விட எங்கள் அப்பாவுக்கு. இப்போ அந்த ஒரு முறை, அந்த 9 ஆண்டுக்கு ஒரு முறை வரதை நானும் என் தம்பியும் பங்கு வச்சுக்கிறணும்.
சரி.
இந்த 9 ஆண்டுல நான் பார்த்தோம்னா இதுக்கு அடுத்த 9 ஆண்டு வரும்போது என்னோட தம்பி பார்க்கணும்.
ஓ, அப்படி மாத்தி மாத்தி பிரிச்சுக்கிறீங்க.
ஆமா, அவர் பார்க்க விருப்பம் இல்லைன்னா அண்ணன் நீங்க பாருங்கன்னா நான் அவர் சர்வ நான் பார்த்துக்கிறேன்.
இப்ப மடைக்குள்ள உள்ள முங்கி வந்து அந்த கல்லை எடுக்கிறீங்க இல்லையா உள்ள, அப்ப எப்படி இருக்கும் உங்களுக்கு? எந்த மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும்? ஏற்கனவே பயிற்சி அதெல்லாம் அந்த மாதிரி இருக்கா?
அந்த நீர் அழுத்தம் கொஞ்சம் அதிகமா இருக்கும்போது உள்ள இழுக்கும். உள்ள இழுக்கும்னா அந்த ஹோல்ஸ் வந்து சின்னதா இருக்கு இல்லையா, ஆனால் நம்மளோட உடம்பு அது உள்ளுக்க இந்த ஏற்கனவே பழைய காலத்து நடைமுறையில அண்ணன் சொன்னாரு, அது அவருக்கு தெரிஞ்ச சொல்லியிருக்காரு. அப்புறம் அந்த நடைமுறை நாங்க பார்த்தது இல்ல.
சரி.
பட் அது இருந்திருக்கலாம். இப்போ உள்ள வழக்கம் என்ன அப்படின்னா, கீழே ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை அடி, அரைக்கு அரை தான் அந்த ஹோல்ஸ், முதல் ஹோல்ஸ். அதுக்கு பேரு புலிக்கண்ணுன்னு சொல்லுவோம் நாங்க.
என்ன பேரு?
புலிக்கண்ணு.
புலிக்கண்ணு.
புலிக்கண்ணுன்னு சொல்லுவோம்.
சொல்றது அந்த கரையில இருக்க சொல்றேன்.
ஆமா.
அதான் இப்போ நடைமுறை தான் சொல்றேன் நான். இப்போ கீழே இருக்க வந்து புலிக்கண்ணுன்னு சொல்லுவோம்.
சரி.
இப்போ நடைமுறை இப்போ இருக்கிற மடையில அடிப்படை தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் அதுக்கு மேல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 அடிக்கு மேல ஒரு ஹோல்ஸ் இருக்கும்.
சரி.
அந்த ஹோல்ஸுக்கும் அந்த ஹோல்ஸையும் அடைக்கணும். கீழே உள்ள ஹோல்ஸ் தான் தண்ணி அழுத்தம் இருக்கும்போது நாங்கள் போய் அடைக்கிற கஷ்டமா இருக்கும்.
ஓஹோ.
ஏன்னா அது ஆரம்பத்தில் அது திறக்கக்கூடிய அவசியம் இருக்காது. தண்ணீர் நிறைய பெருகிடுச்சு, விவசாயத்துக்கு திறந்து விடுறோம் அப்படின்னா அந்த கீழே புலிக்கண்ணு திறக்க வேண்டிய அவசியம் இருக்காது.
ஓஹோ.
அந்த மேலே உள்ள ஒன்று இருக்கு, அதுக்கு பேர் நாளிவா கட்டுன்னு சொல்லுவோம்.
நாலிவா கட்டையா?
ஆமா, நாளிவா கட்டுன்னு தான் சொல்லு உலகப்படி நான் கேட்டேன், எங்க அப்பா அம்மா கூட சொல்லியிருக்காரு.
சரி சரி சரி.
அப்போ அது அந்த நாளிவா கட்டில ஒரு கட்டை, ஒரு நல்ல ஊசியை செதுக்கி அந்த ஓட்டை அடைக்கிற மாதிரி ஒரு கட்டை. அந்த கட்டைக்கும் ஒரு இரும்பு ராடுக்கும் ஒரு தொடர்பு. மேல இருந்துக்கிட்டு அந்த இரும்பு ராடை தூக்கிட்டு ஒரு கல்லை வச்சிருவோம் அந்த ஹோல்ஸுக்கு. எந்த ஹோல்ஸுக்கு அந்த மேல கம்பிக்கு பக்கத்துல சின்ன ஹோல்ஸ் இருக்கும். அதுல தண்ணியால கூட்டி குறைச்சிக்கலாம்.
சரி,
அந்த கட்டை வந்து ஊசியா இருக்கு இல்லையா?
ஓ, உங்களை அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்க மாத்திக்கிறீங்க.
நாங்க இப்படி திறந்துக்கிட்டு அங்க வெளியே பார்க்கும்போது எங்களுக்கு தெரியும் தண்ணி அழுத்தமா இருக்கும்போது நிறைய போகும். அதுல அந்த கட்டையை கொஞ்சம் ஓட்டை அடைக்கிற மாதிரி முக்கால்வாசி வச்சோம்னா கொஞ்சம் குறைய போகும்.
ஓஹோ.
இப்படித்தான் எங்களோட பார்த்தோம். அந்த நாளிவா கட்டை மட்டும் முழிஞ்சு கீழே வந்தா பிறகு அந்த புலிக்கண்ணை திறப்போம்.
அதுக்கப்புறம் தான் அந்த புலிக்கண்ணையை திறப்பீங்க.
புலிக்கண்ணை அழுத்த தண்ணி அழுத்தம் அது வரைக்கும் அதிகமா இருக்கும்.
ஓஹோ.
அந்த புலிக்கண்ணு அந்த கட்டையில உள்ள தண்ணி மட்டம் கீழே வந்துடும் இல்லையா? அதுக்கப்புறமா அப்போ முங்கித்தான் திறக்க வேண்டியிருக்கும் அதை.
ஓஹோ.
அதை கிட்டத்தட்ட ஒரு மாசம் 1.5 மாசத்துக்கு மேல முங்கித்தான் திறக்க வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கண் பார்வையில தெரியும்.
ஓஹோ. அதுக்கப்புறம் நீங்க ஈஸியா பண்ணிக்கிறேன், இப்போ எத்தனை ஏக்கர் பரப்பளவுல வந்து இந்த விவசாயத்தை வந்து நீங்க பாக்குறீங்க?
ஈஸியா திறந்துக்கிறோம், வச்சுக்கிறோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் ஒரு 100 ஏக்கருக்கு மேல இருக்கும். 100-150 ஏக்கருக்கு இருக்கும்.
ஓஹோ. 100-150 ஏக்கர்
இந்த குளத்தை இருக்கலாம்.
அந்த கால்வாயெல்லாம் அமைப்புறதெல்லாம் வந்து நீங்க தான் அமைப்பீங்களா?
கால்வாய் வந்து முன்னால அந்த அமைஞ்சு இருக்கு. அதை ஒவ்வொரு பருவத்திலையும் நாங்க நெல், ஏன்னா இது இங்க வந்து விவசாயம் மழை பெஞ்சாதான் நெல்.
ஆமா.
அந்த மழை பெஞ்சு இந்த வருஷம் இந்த ஆண்டு நெல் விளையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாம் வரும்போது நாங்க எல்லாம் பொதுமக்கள்கிட்ட வந்து அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு விவசாய இடம் வச்சிருக்காங்க இல்லையா?
சரி,
இடம் இப்போ நாங்க கணிக்கிற செண்டு இது ஏக்கர்லாம் பேச மாட்டோம்.
சரி.
மரக்கான்னு இருக்கு.
ஓஹோ.
ஒரு மரக்கான்னு சொல்லி இப்போ சில விவசாயி 10 மரக்கா வச்சிருப்பாரு, சில விவசாயி 5 மரக்கா வச்சிருப்பாரு, 2 மரக்கா வச்சிருக்க விவசாயி இருக்காங்க.
ஓஹோ. உங்க அளவு வந்து மரக்கா அப்படின்னு தான் சொல்லுவீங்க.
எங்க அளவு மரக்கா தான் சொல்லுவோம். அந்த ஒரு மரக்காலுக்கு நல்லா விளைஞ்சா 3 மூடை வரணும்.
ம்.
5 மரக்கா இருந்துச்சுன்னா அவருக்கு நல்லா விளைஞ்சுன்னா மேனின்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேரு. அது 15 மூடை வரணும்.
ஓஹோ.
இந்த ஒரு மரக்காலுக்கு வந்து நாங்க ஒரு கூலி இப்ப இந்த ஆண்டு வாங்கின கூலி வந்து 90 ரூபா வாங்கினோம்.
ஓஹோ.
ஒரு மரக்காலுக்கு 90 ரூபா கூலி வாங்கினோம். நாங்க வாங்கிற 3 மெயின் வாய்க்கால் இருக்கு. 3 வாய்க்கால். இது வந்து இந்த குளத்துல ஆரம்பிச்சு எங்க எல்லா கடைசி வரை போகும்.
சரி.
அங்க வரைக்கும் ஆளு கூலி கொடுத்து வெட்டுவோம். இந்த மக்கள்கிட்ட தான் அந்த பணம் வாங்குவோம். எங்களோட மேற்பார்வைக்கு அந்த சம்பளமும் கிடையாது, இந்த பராமரிப்புக்கு எதுவும் கிடையாது.
நீங்க நெல்லுல தான் வாங்கிக்கிறணும்.
ஆமா, அந்த வசூல் பண்றோம்ல, அந்த காசுல நாங்க எங்களுக்கு எடுக்க முடியாது. மேக்சிமம் அந்த கூலியே சரியா போகும். அதை வச்சு நாங்க முடிப்போம்.
ஓஹோ.
அந்த வாய்க்கால் வெட்டி முடிஞ்சு அப்புறம் அவரவர் தொலி அடிப்பாங்க இல்லையா? முன்னாள் காலத்துல எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா உழவு அடிச்சு அதை மரம் அடிச்சு நெல் விதைச்சு மரம் அடிப்பாங்க. ஜனங்கள் பரசுவாங்க, அதை மம்பட்டி கிளவுத்தியை கொண்டு பரசுவாங்க, ஆமா.
மட்டம் படுத்துவாங்க.
இப்ப காலங்கள் மாறி போய் எல்லாருமே நடுவை போடுறாங்க. நடுவைனா நான் மழை பெஞ்சிச்சு இந்த வட்டம் நமக்கு விளைஞ்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையில ஒரு அவங்கவுங்க பிஞ்சையில ஒரு 10க்கு 20 சரடி அகலத்திலயோ இல்ல ஒரு அவங்க இடத்துக்கு தகுந்த மாதிரி இடத்த மம்பட்டிட்டு கொத்தி தண்ணி பாய்ச்சி அதை தொளி கிளி அடிச்சு அந்த விதையை போட்டுருவாங்க. ஒரு 21 நாள் கழிச்சு அதவே பிடுங்கி மறுபடியும் இந்த பாய்க்கு உள்ள நிலங்கள்லாம் தொளி மாதிரி அடிச்சு அதுல அந்த நடுவை போடுவாங்க.
ஓஹோ.
அந்த நாத்து ஏன்னா ஏற்கனவே அங்க கொஞ்சமாக தான் போட்டிருப்பாங்க. அது எடுத்து பிரிக்கும் போது இது நல்லா கவர் வச்சு நிறைய வந்துடும்.
வந்துடும்.
இப்போ வந்து பெரும்பாலும் நடுவை தான் நடுறாங்க.
ஓஹோ. இப்போ வந்து இத்தனை ஏக்கர் பரப்பளவுல வந்து நெல் விளைஞ்சிரும் அப்படிங்கறத வந்து நீங்க அந்த நீரை பார்த்து கண்டுபிடிச்சிருவீங்களா? எவ்வளவு அளவு கொள்ளளவு பார்த்து?
ஆமா, அதுக்கு எங்களுக்கு இப்படி ஒரு காலகாலம் எங்களுக்குள்ள அனுபவத்துல வந்து இந்த கிழக்கு ஒரு பாலம் இருக்கு ரோட்ல.
சரி.
அந்த பாலத்தை தொட்டுச்சுன்னா நெல் விளைஞ்சிரும்.
ஓ, அதுதான் உங்க கணக்கு.
ஆமா.
இந்த அளவு கொள்ளளவு இருக்கு, கண்டிப்பா விளைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லிருவீங்க.
ஆமா, என்னோட அறிவுக்கு எட்டின வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 45 வருஷத்துக்கு முன்னால கலங்கள் தத்திருக்கு. அதாவது இந்த குளம் நிறைஞ்சு தண்ணி வெளியேறி இருக்கு. அப்போ வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை நெல் போட்டு எடுத்திருக்காங்க. அதாவது ரெண்டு போகம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எடுத்திருக்காங்க.
ரெண்டு போகம் சரி.
அதுக்கடுத்த காலகட்டங்கள்ல இந்த நெல் விளைஞ்சு முடிஞ்ச உடனே எல்லாருமே சோளம் போடுவாங்க.
சரி.
இப்ப காலங்கள் பருவங்கள் மாறின உடனே மழை பெரும்பாலும் இல்லைங்கிறதுனால அங்கங்க கிணறு இருக்க விவசாயிக மற்ற பயிர் எதுனாலும் வச்சுக்கிறாங்க, காய்கறிகள் எதெல்லாம் போட்டுக்குவாங்க.
சரி.
நெல் இந்த இப்போ கிணறு இல்லாதவங்களுக்கு வந்து மழை பெஞ்சு குளம் நிறைஞ்சா தான் நெல் விளைச்சல் அவங்களுக்கு.
ஓஹோ, அப்படிதான்.
ஆமா, இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. இந்த தண்ணியோட அளவு இந்த பாலத்தை தொட்டுருச்சு அப்படின்னா நெல் விளைஞ்சிருங்கிற.
இப்ப 45 வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த பாலத்தை தொட்டுச்சுன்னு சொல்றீங்க.
ஆமா.
இதுக்கு இடையில ரொம்பவே இல்லையா?
அதுக்கடுத்து நம்பிருக்கு. நான் சொன்ன இந்த அளவு தான்.
கலிங்கல் போகல,
இந்த கலுங்கல் போகாம அந்த பாலத்தை கொஞ்சம் கிழக்கிட்டு அந்த பாலத்தை தொட்டு சில காலங்கள்ல தண்ணி ஒரு குறிப்பிட்ட அளவு இங்க வந்து இந்த வருஷம் விளையாதுங்கிற கணக்குலேயே வரும். அந்த வருஷம் நெல் இல்லாம போகும்.
போகும். முன்கூட்டியே கணிச்சிருவீங்க.
ஆமா, இவ்வளவு தண்ணி கழிச்சு.
இப்ப பாண்டியர் காலத்துல இருந்தே இந்த நீர் மேலாண்மைங்கிறது இருக்கு, நீர்ப்பாய்ச்சிங்கிறது இருக்காங்க. மன்னராட்சி காலத்துல இருந்தே உங்களுடைய அந்த அனுபவங்கள் இருக்கு, நீர்ப்பாய்ச்சியான ஒரு இது இருக்கு முன்னோர்களுக்கு.
எங்க முன்னோர்கள்.
இப்ப வந்து நீங்க தொடர்ச்சியா ஒரு 36 குடும்பங்கள் நீங்க தொடர்ச்சி முறையில வந்து நீர்ப்பாய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்ப இதனுடைய வரலாறு கொஞ்சம் சுருக்கமா சொல்லுங்க.
அதான் இந்த ஊருக்கு வந்ததையா, நாங்க 3 குடும்பம் தான் இந்த ஊரோட ஆரம்பம். அதுல இருந்து பிரிஞ்சு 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 பிறகு 36 ஃபேமிலி ஆயிட்டோம்.
சரி.
அதுல ஒரு சின்ன மிஸ்டேக், நீங்க 36 குடும்பம்னு சொல்லி வரீங்க இல்லையா? அதுல 36 குடும்பம்ங்கிறது வந்து ஒரு கிராமத்தை சார்ந்த பொது சொத்துக்கள்ல வருவாங்க.
ஓஹோ.
இந்த நீர்ப்பாய்ச்சி வகையாரங்கிறத 9 குடும்பம் தான்.
ஓஹோ.
3 3 3 9 பேர் தான். 3 டோட்டலா 3 தான்.
நீங்க உங்களுக்குள்ளதான் அந்த இதை பகிர்ந்துக்கிறீங்க.
இந்த நீர்ப்பாய்ச்சிங்கிற வகையில அந்த 9 ஆண்டுக்கு 9 வருஷத்துக்கு ஒரு முறை சொல்றோம் இல்லையா?
ஆமா.
இந்த பங்காளி தான். 36ங்கிறது அந்த கிராமத்தோட உள்ளுக்க உள்ள இடங்களுக்கு.
இப்ப இந்த கரடிகுளம் அப்படின்ற ஊரு பேரு எப்படிங்க உருவாகுது?
எங்க முன்னோர்கள் சொன்னது ஒரு மிகப்பெரிய காடு.
இந்த பகுதியெல்லாம் காடா இருந்திருக்கு.
இது பகுதி வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 ஏக்கர் 1500 ஏக்கருக்கு மேல இருக்கு. இது ஃபுல்லா பெரிய காடு. இந்த காட்டுல கரடிகள் அதிகமா வசிச்சதாக
ஒரு
நம்பகமான தங்க எங்களுக்கு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 110 வயசுல எல்லாம் ஒரு ஆள் இருந்தாரு. நமக்கு ஒரு தாத்தா மாதிரி தான் வேணும்.
சரி.
அவரே சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட நான் விளையாடுத்தனம் பள்ளிக்கூடம் போகும்போது கேட்டதுக்கு, கரடிகள் கரடி குளம் எப்படி வந்துச்சு தாத்தான்னு கேட்கும்போது, முன்ன தெரியாத இங்கெல்லாம் கரடிகள் நிறைய வசிச்சு, அதனால கரடி குளம்னு வந்துச்சுடா பேருன்னு சொன்னாரு.
ஓ, கரடி அதிகமா இருந்ததுனால கரடி குளம்.
அதனால அதுதான் எனக்கு தெரியும்.
இப்ப அரசு வந்து உங்களுக்கு எந்த மாதிரியாக இந்த விஷயங்கள்ல, இந்த நீர் மேலாண்மை விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு உதவிகரமா இருக்குது, எப்படி உதவிகரமா இருக்கணும், இந்த குளம் சார்ந்த இந்த நீர் ஓடைகள் சார்ந்த பிரச்சனைகள் என்ன, இந்த பிரச்சனைகளை தீர்ப்பு சரியான விதத்துல வந்து இந்த அரசு அணுகுதா போன்ற விஷயங்களுக்கு உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
ஐயா, இப்போ வந்து என்னன்னா, இப்போ ஒரு இந்த நீர் குட்டம்னு ஒன்று சொல்றாங்க கவர்மெண்ட்ல இருந்து.
சரி.
அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவங்க அந்தந்த விவசாயிகள் இடத்துல தான் உங்க விவசாய இடத்துல பெய்யுற மழை அடுத்த இடத்துக்கு போகண்டாம், நீங்களே நிறைய குட்டம் போட்டுக்கணும்னு சொல்றாங்க.
ஆமா, மழை நீர் சேகரிப்பு.
ஆமா. இப்போ இவங்க விவசாயி என்ன செய்யறாங்கன்னா, நமக்கு கால் வரத்த தன்னை குளத்துக்கு தண்ணி வருது பாத்தீங்களா, இந்த வாய்க்கால வந்து அவங்களுக்கு திருப்பிடுறாங்க.
ஓஹோ ஓ.
ஆக தண்ணி மழை பெஞ்சோடனே நேரம் குளத்துக்கு வராது. அங்க எத்தனை பேர் வெட்டி வச்சிருக்காங்களோ அவங்களுக்குள்ள நிறைஞ்சா பிறகுதான் தண்ணி இங்க வரும், ஆமா, இதை வந்து எங்களுக்கு ஒரு ஒழுங்குபடுத்தி கால் வரத்தை வந்து கரெக்டா பண்ணி கொடுக்கணும்.
குளத்துக்கே அப்பதான் வரும்.
ரெண்டாவது என்னன்னா, அந்த தண்ணிக்கு கேட்ட அந்த நீர் கருவிகள் நிறைய இருக்கு.
சரி.
இந்த கருவிகளை எடுக்கணும்.
ஓஹோ.
பொதுவாகவே அரசாங்கம் வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து இந்த மண் அள்ள சொல்றாங்க இல்லையா?
ஆமா.
அதாவது நம்ம மண்ணை எதுக்கெல்லாம் சொல்றாங்கன்னா, கரம்பு மண்ணள்ளி விவசாய பயன்படுத்துங்க.
ஆமா, வளமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக.
ஆனா நாடெங்கெல்லாம் அப்படி நடக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. எல்லாமே மண்ணள்ளி தனியாருங்க வந்து விற்கிற மாதிரி அந்த வேலை விவசாயிகளை அவங்களுக்கு அறியாம அவங்க பேர்ல பாச போட்டு மண்ணள்ளி நிறைய விற்கிறாங்க, நிறைய தேவைகளுக்கு விற்கிறாங்க. அந்த இதை தடுக்கணும். கரம்பே தான் அள்ளணுங்கிற ஒரு கட்டுப்பாடு வைக்கணும்.
ஓஹோ ஓ.
ஏன்னா கரம்பே தான் அள்ளணும்னா மத்தவங்க அதை வாங்க மாட்டான்ல.
ஆமா, இஷ்டத்துக்கு அள்ளிடுறாங்க இல்லையா?
விவசாயி தான் பயன்படும். அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் கொண்டு வரணும். ரெண்டாவது என்னன்னா, அந்த காலகாலமா நாங்க வந்து அதை ரொம்ப கடமையோட பாத்துக்கிட்டு இருக்கனால இந்த நீர் மேலாண்மை வந்து இந்த குளத்தோட பராமரிப்பு இது எல்லாம் போக்குவரத்து எல்லாம் எங்களுக்கு எங்க மூலமா இந்த நிர்வாகம் நடந்தா
நிச்சயமா. நீர் பாய்ச்சிக்கிட்டே நீர் குடும்பத்தை கொடுக்கணும்னு சொல்றீங்க.
நீர் பாய்ச்சிக்கிட்டே அதை கொஞ்சம் ஒப்படைச்சா கொஞ்சம் சிறப்பா, இன்னும் சிறப்பா செய்வோம்.
நீங்க நல்லா செய்வீங்க. ஏன்னா சேவை மனப்பான்மையோட தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க இந்த விஷயங்கள் இல்லையா, ஆண்டாண்டு காலமா.
ஆமா, எங்களுக்கு கூலின்னு ஒண்ணு நாங்க அரசாங்கம் எதுவும் கொடுக்கறதும் கிடையாது. நாங்க அரசாங்கத்தை இது வரைக்கும் அதை கோரிக்கையா வச்சதும் கிடையாது. ஆனா இப்ப வைக்கிற கோரிக்கை என்னன்னா, குளத்துல தயவு செய்து மண்ணை அள்ள விடாதங்க, இந்த கால் வரத்துகளை தண்ணி நேரா வர்ற மாதிரி பண்ணுங்க, இந்த மரங்கள்லாம் வந்து வெட்டி மாத்துங்க. சரிதானா?
நிச்சயமா.
நீர் மேலாண்மை எங்கிட்ட இன்னும் நாங்க சிறப்பா செய்யறதுக்கு ஒரு ஊக்கமா இருக்கும் எங்கிட்ட ஒப்படைச்சா.
நிச்சயமா. ஆண்டாண்டு காலமாக இந்த குளங்களை பராமரிச்சு விவசாயத்தை செழிக்க செய்த, அதுக்கு வந்து முக்கியமாக காரணமாக இருந்த நீர்ப்பாய்ச்சி அவர்களுடைய அந்த கோரிக்கையை வந்து அரசு செவி சாய்க்குமா என்பதை வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.